அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சியே அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசிய அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்மத்தில் நுழையக்கூடிய புதன். அப்போ ஜூலை 19ஆம் தேதி வரை இந்த மாதம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு சிம்மத்தில் நுழையக்கூடிய புதனால் என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகுது? சூரியன் புதன் நட்பு. சூரிய குடும்பத்தில் புதன் பக்கத்தில் இருக்கும். அப்போ சூரியன் எங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே புதனும் அங்கே இருப்பார். அப்போ நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சிம்மத்தில் நுழையும் போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்? அப்போ ஒரு கிரகமானது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்கட்டும், சிம்ம ராசியாக இருக்கட்டும், அப்போ இந்த புதனாகப்பட்டவர் சிம்ம லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். ஜூலை 19ஆம் தேதி அன்று சிம்மராசியில் புத பகவான் உள்ளே போவார். 3 ராசிகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பார். அதை ஒரு நல்ல வாய்ப்பை ஓப்பன் பண்ணி கொடுப்பார். நல்ல பிரகாசமான வாழ்க்கை அமைச்சு கொடுப்பார். அதில் மிக முக்கியமாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் நுழையக்கூடிய புதன் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே வந்து ஏற்கனவே நல்ல நட்பு உண்டு தெரியும். அத்தகைய சூழலில் நடக்கக்கூடிய இந்த புதன் எந்த ராசிகளுக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. முதல்ல எடுத்தோம் அப்படின்னா புதன். ஏன்னா மிதுனத்துக்கு அதிபதி புதன். அப்போ புதனின் பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுக்கு மரியாதை கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காலகட்டத்தில் வணிகங்கள் போட்டியாளர்கள்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு புத பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் அதிபதி அப்படின்னா புதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதனுடைய அமைப்பை வலுப்படுத்துவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மதுரை மீனாட்சியோட வழிபாடு ரொம்ப மிக முக்கியம். அப்போது இந்த எப்பயுமே இந்த தாழம்பு குங்குமத்தை வைத்துக் கொள்வது புதனுக்கு வந்து நல்லது. புதன்னா பச்சைன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாழம்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து குங்குமப்பூவும் குங்குமத்தையும் சேர்த்து நெற்றியில் வைத்துக் கொண்டார்கள் என்றால் மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்தது சிம்மராசிக்காரர்கள். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனின் பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில் உங்களது ஆளுமை வந்து மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. முதலீட்டில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. உங்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்ட செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறப்போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்தில் திருமண பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். சிம்மராசிக்காரர்கள் யாராவது திருமணமாகாமல் தடைபட்டு இருந்து ரொம்ப நாளாக தள்ளி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா புதன் உள்ள வராரு அப்படிங்கும்போது சூரியன் புதன் நட்பாக இருக்கும்போது புதன்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரட்டைத்தன்மை உள்ள கிரகம், ஒரு அலிகிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும்போது நீங்கள் டக்குன்னு சுபகாரியங்களை முடிச்சிருங்க, தள்ளி போடாதீங்க. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பம்.
கும்பத்துக்கு அதிபதி யார்? சனி. சனி புதனும் பரம நட்பு, நட்பாக எடுத்துக்கலாம். இந்த புதனுடைய இந்த பயிற்சியால் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்க போகுது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பண வரவை நல்லா பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். இந்த நேரத்தில் வந்து கூட்டு பணிகள், அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு இந்த நல்ல அமைப்பாக காட்டுது. அதனால் பயன்படுத்திக்கிங்க. வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த வேலையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானம் வந்து அபரிவிதமாக முன்னேறி போகக்கூடிய காலகட்டம். முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் வாகனம், வண்டி, சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்கரமாகி போயிட்டுருக்காரு. ஸோ அதனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க வரார். அதை நீங்கள் வந்து நீங்கள் தான் ஏற்படுத்தணும். புதன்னா அறிவு. ஸோ உங்கள் அறிவை வைத்து, உங்களுடைய சொல்வாக்கை வைத்து, புதன்னா வாக்கு, சொல்வாக்கை வைத்து, அது புதன்னா படிப்பு, கல்வி, ஞானம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எந்த அளவுக்கு உங்களால் ஃபைட் பண்ணி ஜெயிக்க முடியுமோ ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஏன்னா கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயங்களும் லேட்டாக நடக்கிறதும் அப்படிங்கிறதுனால டக்கு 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 நடக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா புதன் சூரியன் அந்த புதன் சேர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுப்பார். ரொம்ப நட்பு இல்லையா, அதனால் பூஸ்ட் பண்ணி கொடுப்பார், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், கரெக்டாக பிளானிங் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நல்ல மாற்றத்தை இந்த பயிற்சியில் கொடுத்துரும். அப்போ இந்த ஆடி மாதம் சிம்மத்தில் நுழையக்கூடிய இந்த புத பகவான் ஜூலை 19ஆம் தேதி அன்று 3 ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன். ஒன்று சிம்மம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது லாஸ்ட்டாக கும்பம். அப்போ இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய யோகத்தை புத பகவான் கொடுக்க போகிறார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தியவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அதே மாதிரி இந்த ராசிகளுக்கு உண்டான அப்போ மிதுனம், சிம்மம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கும்பம், இதுக்குண்டான அதிபதிகள். அப்போ மிதுனத்துக்கு அதிபதி புதன், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், அதே மாதிரி கும்பத்துக்கு அதிபதி சனி. அப்போ இவர்கள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் நடக்கக்கூடிய சூரிய பயிற்சியும் இந்த புதன் பயிற்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வளர்ச்சியை நோட்படுத்தி கொடுக்கும், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க வைக்கும், லாபத்தை பெருசு பண்ணி கொடுக்கும். புதன்னா வந்து பார்த்திங்கன்னா வீடு, புதன்னா வந்து இருப்பிடம், புதன்னா மண், பொண்ணு அப்படி சொல்லலாம். அப்போ போட்ட காசை வந்து லாபத்தை கொடுக்குறது. அப்போ சூரியனும் புதனும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போட்ட காசை டபுள் பண்ணி கொடுப்பார். ஏன்னா மேஷம் சூரியன் தான் வந்து பெரிய பதவியை கொடுக்குறது, பெரிய லாபத்தை கொடுக்குறது, அரசாங்க உதவி சம்மந்தப்பட்டது, பெரிய அப்போ கவர்மெண்ட் கான்ட்ராக்ட். அப்போ இதெல்லாம் இருக்கிறவங்க யாரெல்லாம் அதில் வந்து மிதுனத்தில், அதே மாதிரி கும்பத்தில், சிம்மத்தில் யாரெல்லாம் கவர்மெண்ட் கான்ட்ராக்டர் இருக்கீங்களோ இந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய அமைப்பும் இந்த புதன் பகவான் அமைப்பும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய தொழிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை கொடுப்பார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்க வருகிறார்கள் அப்படிங்கிறது பேர். ஸோ அதை நீங்கள் சாதகமான நிலையில் மாற்றிக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை அலசி நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடு மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை வாரி கொடுக்கும். வாழ்க நலமுடன். நற்பவி நற்பவி நற்பவி. நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியே நமः.